சிவகாசி வடக்கு ரத வீதியில் உள்ள ஜவுளி கடையில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் உள்ள வடக்கு ரத வீதியில் செண்பகராஜன் என்பவருக்கு சொந்தமான ஜவுளி கடை உள்ளது. இந்த கடையில் நேற்று இரவில் பணி முடிந்து தொழிலாளர்கள் கடையை மூடிவிட்டு சென்றுள்ளனர். இன்று காலை வந்து கடையை திறக்கும் பொழுது கடை முழுவதும் கரும்புகையுடன் காட்சியளித்தது. தொழிலாளர்கள் இது குறித்து உடனடியாக சிவகாசி தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் கொடுத்தனர். 2 வாகனங்களில் விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேர போராட்டத்துக்கு பின்பு உள்ளே சென்றனர். அப்போது மின்கசிவு காரணமாக ஏசியில் தீ விபத்து ஏற்பட்டதை கண்டுபிடித்தனர். உடனடியாக ரசாயன கலவை நுரை மூலமாக புகையை அணைத்தனர். இதனால் அந்த பகுதியில் சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து சிவகாசி நகர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.